ஒரு நாள் ஒரு முயலும் ஒரு ஆமையும் ஓட்டப்பந்தயத்துக்கு தயாராச்சான். முயல் நினைச்சுதான், நம்ம தான் வேகமா ஓடுவோமே, நம்மள போய் இந்த ஆமையாலெல்லாம் தோக்கடிக்க முடியுமா, இதுக்கெல்லாம் இந்த பந்தயம் தேவையான்னு நினைச்சுதான். வேகமா முன்னாடி ஓடிட்டு இருக்கும்போது பின்னாடி திரும்பி பார்த்தா ஆமை ரொம்ப தூரமா வந்துட்டு இருந்ததாம். முயலுக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சு. ஆமை எப்படியும் ரொம்ப மெதுவா தான் வரப்போகுது, நம்ம அதுக்குள்ள ஒரு குட்டி தூக்கம் போடலான்னு ஒரு மரத்தடியில போய் தூங்க ஆரம்பிச்சிருச்சான். ஆமை என்னதான் மெதுவா நடந்து வந்தாலும் தான் வேலையில கண்ணும் கருத்துமா இருந்ததாம். தன்னால முடிஞ்சதை சிறப்பாவும் கவனமாவும் ஆமை செஞ்சுட்டே வந்தது. கடைசியில ஆமை தான் அந்த பந்தயத்துல ஜெயிச்சது. முயல் தூங்கிட்டு இருந்ததுனால பந்தயத்தையே கோட்டை விட்டுருச்சு. ஆமைக்கு பரிசும் கிடைச்சிருச்சு. இந்த கதைய இப்போ ஒரு thirukural கூட பொருத்தி பார்க்கலாம். யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். செருக்கு அப்படின்னா தலைக்கணம் இல்லைன்னா ஆணவம். யாரு ஒருத்தங்க தலைக்கணம் ஆணவம் அதெல்லாம் இல்லாம நம்ம வேலையை கரெக்டா செஞ்சுட்டே இருக்கோமோ நமக்கு வானத்தை விடவும் உயர்ந்த புகழ் வரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. முயல் செருக்கோட எப்படி நம்ம தான் ஜெயிக்க போறோம் அப்படின்னு காரியத்து மேல கொஞ்சம் கூட கவனமே இல்லாம அடுத்தவங்கள ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு தூங்கினதுனால என்னதான் திறமை இருந்தாலும் அதால ஜெயிக்க முடியல. இந்த thirukural இடம்பெற்ற அதிகாரம் துறவு. thirukural எண் முப்பத்தி ஐந்து. நன்றி, வணக்கம்.